ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை லயோலா காலேஜில் படிக்கிற மாணவர் ஒருத்தர் அரசியல் பற்றின கருத்து கணிப்புகளை மக்கள்கிட்ட பேசியிருக்காரு. அவர்கிட்ட நம்ம சங்க உறுப்பினர் ஒருத்தர் நம்ம ஐந்தாம் யுக கட்சியை பற்றி பேசியிருக்காரு. அதை இப்போ பார்ப்போம். இந்த விழியத்தை முழுமையாக பாருங்கள்.
ஹலோ.
ஹலோ,
ஆ வணக்கம் சார். என் பேர் ஆகாஷ், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க சார்.
ஆ பேச சொல்லுங்க.
வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் சம்மந்தமாக ஒரு அரசியல் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோங்க சார். அரசியல் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கோம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள்.
ஆ
மக்கள் கிட்ட கருத்து கணிப்பு மாதிரி எடுத்துட்டு இருக்கோங்க சார். எங்களுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் பதில் சொல்றீங்களா?
இதே நம்பர்ல இது நம்ம லோன் கட்டிட்டு இருந்த லோன் வேற யாரோ பேர்ல எடுத்து லோன் பண்ணி போயிருந்தோம் சார். அது
என்ன புரியலங்க சார், என்னதுங்க?
இதே நம்பர்ல ஏர்டெல் வார்னிங் சொல்லிட்டு வேற லோன் யாரோ எடுத்துக்கிறாங்க, எங்களுக்கு அடிக்கடி போன் பண்ணியே இருக்காங்க.
ஆ ஆ
அதனால தான் உங்கள்கிட்ட பேசுறேன் நான். இது அதே நம்பர் தானா இல்லை வேற நம்பர் தெரியலையே.
இல்லை இல்லை, நாங்கள் லோன் கம்பெனிலாம் இல்லை சார். நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, சென்னை லயோலா காலேஜுங்க சார்.
எந்த காலேஜ் சார்? ஆ சொல்லுங்க சார்.
வரப்போகிற தேர்தலுக்காக மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு மாதிரி எடுத்திருக்கோங்க சார். அதுக்காக கால் பண்ணியிருக்கோம்.
ம் சொல்லுங்க சார்.
இப்போ உங்க பகுதியில் ஓட்டு போடுவீங்கல்ல சார், அது வந்து கிராமமா நகரமா சார்?
அது கிராமம் சார். சார்
கிராமம் தான். என்ன மாவட்டம் சார் நீங்க?
விழுப்புரம் மாவட்டம் சார்.
விழுப்புரமா? உங்க சட்டமன்ற தொகுதி எதுங்க சார் விழுப்புரத்துல?
விக்கிரவாண்டி சார்.
எதுங்க புரியல.
விக்கிரவாண்டி.
விக்கிரவாண்டி தொகுதிங்களா?
ஆமாம் சார்.
ஓகே. உங்க ஏரியாவுக்கு பின்கோடு தெரியுங்களா? போஸ்ட் ஆபீஸ் நம்பர் இருக்கும்ல, தெரிஞ்சா சொல்லுங்க, ஞாபகம் இல்லைன்னா பரவாயில்ல.
ஞாபகம் இல்லை, சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க சார்.
சரி, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுங்க சார் ஆகும்?
எனக்கு வந்து நாற்பது வயசு சார்.
நாற்பது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்ப எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் சார். அப்போ நான் திமுக போட்டேன் சார்.
திமுகங்களா? போன வருஷம் நடந்துச்சுங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், அப்போங்க சார்?
அப்போ எதுக்கு போட்டேன்?
அதாவது கடைசியா நடந்த தேர்தல்.
அதான் எம்பி தான் சொல்றீங்க.
ஆ எம்பி தேர்தல்,
அதுவும் திமுக தான் சார் போட நினைக்கிறேன்.
அது திமுக. இப்ப தமிழ்நாட்டுல ஆ அதாவது இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா எந்த கட்சிக்கு ஓட்டு போட விருப்பப்படுறீங்க சார்?
நம்ம திமுக கூட்டணிக்கு சார். இப்போ நான் வந்து ஐந்தாம் யுக கட்சின்னு ஒரு கட்சி வந்தது சார்.
ஆ
ஐந்தாம் யுக கட்சி
ஐந்தாம்
யுக கட்சின்னு ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்காங்க சார் தமிழுக்காகவே.
ஆ
இப்ப த இப்ப ஆடுறவங்க யாருமே தமிழ் தமிழ்நாடு கிடையாது சார். தமிழ் ஆடுறவங்க யாரும் தமிழன் கிடையாது. ஆய்வு பண்ணி பார்த்தல எந்த கட்சியும் தமிழன் கிடையாது.
ம் ம்
இப்ப நாங்க இப்ப சீமான் கூட தமிழன் கிடையாது, அதுக்கு விஜய் தமிழன் கிடையாது, திமுக தமிழன் கிடையாது.
ம் ம் ஆ
இப்ப ஆடுற அத்தனை பேருமே தமிழன் கிடையாது சார். நாங்க இப்ப நாங்க ஆதிக்கம் ஐந்தாம் யுக கட்சின்னு ஒரு சார் கட்சி நான் பார்த்தேன்.
ஆ
அதில் நான் அதில் நான் சேரலாம ஐடியாவில் இருக்கிறதுக்கு எந்த கட்சியும் நான் இல்லை.
ஆ சரி.
இப்போ அந்த கட்சி நான் ஒரு போலான்னு ஆசையா இருக்கு.
ஆ அது பேர், கட்சி பேர் என்ன சார் சொன்னீங்க? ஐந்தாம்
யுக கட்சி, யுக கட்சி.
ஐந்தாம் யுவ கட்சிங்களா?
ஆமா சார், ஆமா சார். நம்ம தமிழ் வரலாறு தமிழுக்காகவே அதுக்கு தான் நாங்கள் உருவாக்கப்படுறாங்க.
ஆ
அதுக்கு நாங்க ஆதரவு தரலாம்னு இருக்கோம் சார். நாங்க
புரியுது புரியுது. அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு இருக்கீங்க.
ஆ- ஆமா சார். அதே மாதிரி சார் நம்ம இன்னொரு கோரிக்கை சார், என்னோட கோரிக்கை சார்.
ஆ சொல்லுங்க சார்.
ஆ தயவு செய்து இந்த ஓட்டு மிஷின் இருக்குதுல்ல சார், ஓட்டு மிஷினு, அது தேவையில்லை சார்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அதுல ஏகப்பட்டது தெரியும் உங்களுக்கு, கம்ப்யூட்டரை பத்தி உங்களுக்கே தெரியும். எங்க இருந்தாலும் ஆக்ட் பண்ணலாம், அதை நம்ம எங்க இருந்தாலும் ஆக்ட் பண்ணலாம் நம்ம.
ஆமாங்க.
அதனால நம்மளுக்கு வந்து இப்போ வாக்குமுறை சீட்டு வரணும் சார், தயவு செய்து. எனக்கு எனக்கு ஒரு கோரிக்கை சார்.
அது பழையபடி சீட்டு.
ஆமா சார், அது மட்டும் ஏன்னா விஞ்ஞானம் எல்லாத்துலயும் விஞ்ஞானம் இருக்கு சார். தப்பு நான் தப்பு சொல்ல, இங்க அனைத்துக்கும் உண்மை விஞ்ஞானம் வரட்டும், நான் தப்பு சொல்ல.
ஆ ஆமாங்க.
நம்ம சாப்பிட்ற உள்ளுக்கு போறதுக்கும் ஓட்டு போறதுக்கும் விஞ்ஞானம் தேவை சார் நம்மளுக்கு.
ம்
வேற எல்லாத்துக்கும் விஞ்ஞானம் வரணும், தப்பு கிடையாது.
ம் ம்
நம்ம சாப்பிட்ற உள்ளுக்கு போறது இல்ல, இந்த சாப்பிடுற பொருளுக்கும் சாப்பிடுற உள்ளுக்கு போறதுக்கும் ஓட்டு போறதுக்கும் விஞ்ஞானம் தேவையில்ல சார் நம்மளுக்கு.
ஆமாங்க.
அதுதான் தப்பு நடக்குது சார்.
ம் ம்
நம்ம உரிமையும் போகுது, உயிரும் போகுது சார். நம்ம உரிமையும் தேவைன்னா ஓட்டு போற மிஷின் நமக்கு தேவையில்ல சார்.
புரியுது புரியுதுங்க.
அது ஒரு என்னோட கோரிக்கையா வச்சுக்கோங்க சார். கொஞ்சம் அதுக்காக ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் தமிழ்நாடு ஃபுல்லா பரவலாம் சார் கொஞ்சம்.
ரைட் ரைட்டுங்க sir, correct.
Okay sir, உங்களுக்கும் நல்லதா வருங்காலம் நம்ம சங்கதிகள் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும் சார்.
Okay okay.
அது நல்லா இருக்கும் சார். இது போட்டு இது போட்டா நம்ம உள்ளுக்கு நல்லா இருக்கும், நம்ம ஆரோக்கியமா இருப்போம்.
ஆ ஆ
அதே மாதிரி உண்மையான கட்சி நம்ம நம்ம இது யாரா இருந்தாலும் வரட்டும், உண்மையான கட்சி வரலாம் சார்.
ம்
அது மிஷின் இல்லைண்ணா.
புரியுது புரியுது. பழையபடி இந்த ஓட்டு சீட் வாக்கு சீட்டு முறையே வரணுன்றீங்க.
ஆமா சார், ஆமா சார், என்னோட கோரிக்கை சார் இது.
புரியுது புரியுது. சரி சரிங்க சார்.
சரிங்க சார்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ சார், அந்த ஐந்தாம் யுக கட்சி சார் நம்ம ஆதரவு தர போறோம் நம்ம.
உங்களுக்காக ஆ okay okay sir.
ஆ okay, நன்றி சார்.
நன்றி சார்.
சார் உங்க நேம் சார்?
நன்றி. என் பேர் ஆகாஷ்ங்க சார்.
ஆகாஷ். என்ன சொன்னீங்க?
நாங்கள் வந்து சென்னை லயோலா காலேஜுங்க சார்.
ஆ, நீங்க சொந்த ஊர்
சொந்த ஊர் வந்து கடலூருங்க சார்.
கடலூருங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், நன்றி sir.
Thank you sir, thank you.
ம் Okay okay.
ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் சார்பாக திரு தங்கராசு பறையர் ஐயாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல நம்ம ஐந்தாம் யுக கட்சியை பற்றி வெளியே நம்ம எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் பேசணும். நம்ம ஐந்தாம் யுக கட்சியை பற்றி நீங்க உங்க உறவினர்களுக்கு சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லி புரிய வைங்க. நம்ம ஒரு காலத்துல விழிப்புணர்வு இல்லாம இருந்தோம். அப்போ நம்மளை யார் யாரோ ஆண்டாங்க. ஆனா இப்போ சத்தியுகத்துல மக்கள் விழிப்புணர்வு ஆகிட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது இனிமே தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது. நம்ம தமிழர்கள் காலம் காலமா ஏமாற்றப்பட்டிருக்கோம். ஒரு தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். நம்ம தமிழ் குடிகள்ல இருக்கிற எல்லா தமிழர்களும் ஒன்றிணைந்து மக்களுக்கு நல்ல ஆட்சியை தருவோம். யூத பிராமணர்கள் இவிஎம் வச்சு மக்களை நல்லா ஏமாத்துறாங்க. கூடிய விரைவில் இவிஎம்ஐ ஒழிப்போம், நல்லாட்சி அமைப்போம். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழ் தேசியத்தின் வெற்றி. அனைவரும் நம் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இணையுங்கள். நம்முடைய பட்டய படிப்பு வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
சத்திய யுக அறிவு தந்த தமிழர்களின் கட்சி இது ஐந்தாம் யுக கட்சி.
ஐந்தாம் தமிழர் சங்கம் மக்கள் நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த அளவு நிதியுதவி தர விரும்புவோர் திரையில் காட்டப்பட்ட இந்த ஜிபே எண்ணுக்கு அல்லது இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி உதவி அளிக்கலாம்.